ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் கம்மவார் காலேஜுக்கு போகிற வழியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 3.25 சென்ட்டில் தெற்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. புது வீடு தான், வேலை பார்த்துட்ருக்காங்க. ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம கையில் கொடுப்பாங்க. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. மேலே வந்து ஒரு பெட்ரூம் இருக்குது. பாத வசதி 23 அடி பாத வசதி இருக்குது. தண்ணி வசதி வந்து நல்ல தண்ணி வேணும் அப்படின்னா நம்ம வாங்கிக்கலாம். போர் தண்ணி வசதி இருக்குது. கார் பார்க்கிங் வசதியோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு A to Z எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 65 லட்சம் சொல்கிறாங்க. வீட்டை நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S Thiruvarangan, Sri Meenakshi real estate, 7373797936 இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.